அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கிய தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தமிழ்துறை பேராசிரியர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. நான் படித்த நாவலின் பெயர் கனவுகள் கைப்பிடிக்குள். ஆசிரியர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. எல்லோரும் சிறுகதை, கட்டுரை எல்லாம் படிப்பார்கள். நான் ஒரு முறை நூலகத்திற்கு சென்ற பொழுது இந்த புத்தகம் மட்டும் என் கண்ணை ஈர்த்தது. அதனால் இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்தேன். இந்த நாவல் வந்து தமிழ் மொழியில தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இதோட முதல் பதிப்புன்னு பார்த்தோம்னா நவம்பர் 2000 ஆண்டுல வந்து பதிப்பிச்சிருக்காங்க. பதிப்பகத்தோட பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா திருவரசு புத்தக நிலையம், சென்னை. இதோட விலை 32 ரூபாய். இன்றைய வெப்சைட்ல போய் நீங்க தேடினீங்கன்னா ஒரு 120ல இருந்து ஒரு 150 வரைக்கும் இருக்கும். ஆண்டாள் பிரியதர்ஷினியை பத்தி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம், எல்லாருமே பார்த்தும் இருக்கோம். நம்மளுடைய தமிழ் துறையில நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அவங்க வந்து காதல் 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 எனில் சாதல் என்ற தலைப்புல வந்து பேச வந்திருக்காங்க. அந்த ஆசிரியரை பற்றி சில குறிப்புகள். இவங்க ஒரு கவிஞராகவும் இருக்காங்க, எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க, பேச்சாளராகவும் இருந்திருக்காங்க, மொழிபெயர்ப்பாளர், திரைப்பட பாடலாசிரியர் என பல வகையா அவங்கள சொல்லலாம். எல்லா துறையிலுமே வந்து அவங்க இயற்றிட்டு சாதிச்சு காட்டி வந்திருக்காங்க. இவங்க ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க வந்து தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவங்க. இவங்க சிறுகதை, கட்டுரை, நாவல், குறுநாவல், தொகுப்பு நூல், ஆன்மீகம் பற்றி பல நூல்களை வந்து இயற்றிருக்காங்க. சோ இந்த நாவல், அதாவது கனவுகள் கைப்பிடிக்குள் நாவல்ல வந்து ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்காங்க. விலை, கனவுகள் கைப்பிடிக்குள். ரெண்டு கதையுமே வந்து ஒன்னோட ஒண்ணு லிங்க் கொண்டு இருக்கும். ஸோ விலையில வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இலக்கு என்னும் விளக்கில்லாமல் தோல்வி இருட்டுக்குள் தொலைந்து போகும் இளைஞர்கள், அதே போல் எதிர்காலத்தை விலையாக கொடுத்து கல்லூரி பருவத்தில் எவ்வாறு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கனவுகள் கைப்பிடிக்குள் அந்த தலைப்புல பார்த்தோம்னா எதிரெதிர் துருவங்களை தனக்குள் உணர்ந்த பெண்ணின் கதை, அவளுக்கான ரகசிய பிரச்சனையை வந்து சொல்லுது. ரெண்டுமே வந்து கிராமியம், நகரம் இத பத்தின செய்திகளை மட்டும்தான் சொல்லுது. கிராமத்துல எப்படி இருக்காங்க, நகரத்துல எப்படி இருக்காங்க, அதை பத்தி தான் சொல்லுது. இந்த கதை வந்து உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஈர்க்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நம்மளோட லைஃப் ஸ்டோரி, அதாவது கல்லூரி வாழ்க்கையை பத்தி தான் சொல்லுது. சோ விலை அப்படின்ற இதுல வந்து கதாபாத்திரமா யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா இருளப்பன், இருளப்பனின் தங்கை சங்கரி, தாய் ஆண்டியம்மா, தந்தை மெய்யப்பன், மணியம்மா அவங்களோட மாமா பொண்ணு, தந்தை பாவாடை, இருளப்பனின் காதலி சரளா. அப்புறம் சங்கரிக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ள ராஜேந்திரன். இருளப்பன் வந்து, நான் கதையை வந்து சுருக்கமா சொல்லிடுறேன். இருளப்பன் வந்து தன்னுடைய செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சு ஊருக்கு போறாங்க. எதுக்காகனா தன்னோட தங்கைக்கு நிச்சயதார்த்தம் பண்றதுக்காக போறாங்க. ஊருக்கு போன உடனே நம்ம கூட வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டோம்னா இது என்னடா ஊரு, அதுதான்டா நல்ல ஊரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். அதே போலதான் இவங்களும் வந்து சொல்றாங்க. இவங்க வந்து அது மாதிரி லீவ்ல வரும்போது கிராமத்துல இருக்கும் போதெல்லாம் ஆடு மேய்க்கணும், மாடு மேய்க்கணும், காலையிலேயே எழணும், கழிவறைக்கு போகணும்னாலே கொல்லை பக்கம் போகணும், இது மாதிரி நிறைய இருக்கும். ஆனா அது மாதிரி வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து காலையில தூங்கி எழும்போதே வந்து அவங்க நினைச்சிட்டே வந்து ஒரு மாதிரி திட்டிட்டே எழுறாங்க, என்னடா வாழ்க்கை இது, சென்னையில எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா, நான்லாம் எழுறதே 10 மணிக்கு தாண்டா எழுவேன், சாப்பிடுவேன், குளிப்பேன், அப்படியே ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட காலேஜுக்கு போனா எப்படி இருக்கும், இங்கேயும் இருக்கே மாடு மேய்க்கணும், அத்தை பார்க்கணும், இத்தை பார்க்கணும், இது மாதிரி நிறைய வந்து புலம்பிட்டே எழுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நிச்சயம் பண்ண வர்றதுக்காக இவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டார அழைக்கிறதுக்காக போறாங்க. இவங்க வந்து இப்ப கிராமத்துல எல்லாம் பார்த்தோம்னா தூர தூரமா தான் வீடு இருக்கும். ஏதாவது ஒரு டீ கடையில போயிட்டு தான் நம்ம விசாரிக்க வேண்டியதா இருக்கும் முகவரி எல்லாம், இந்த வீடு எங்க இருக்கு, அந்த வீடு எங்க இருக்கு. ஏன்னா டீ கடையில மட்டும்தான் கிராமத்துல இருக்கிற பெரியோர்கள் எல்லாமே உட்காந்து ஊர் கதையை பேசிட்டு இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட வந்து போய் கேக்குறாங்க. அதே மாதிரி இருளப்பன் வந்து அந்த டீ கடைக்கு போறான். போய் உட்காந்துட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கார அழைச்சிட்டு வர்றதுக்காக போறான். போகும்போது வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வராங்க. வந்து இங்க வந்து நாங்க நிச்சயம் பண்ண வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கேக்குற வீட்டோட அண்ணன், பொண்ணோட அண்ணன் தான் இவங்க, இவங்க வந்து உங்களுக்கு வழி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து சரி வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அண்ணன் பார்த்தோன்னா நடந்து வராங்க. மாப்பிள்ளைக்கு வந்து அண்ணனை பார்த்தோன்னா ஐயோ மச்சான் நடந்து வரானே எப்படிறான்னு சொல்லிட்டு அவனும் மாட்டு வண்டியில இருந்து இறங்கி வரான். அவன் மாட்டு வண்டியில இருந்து இறங்குறத வந்து பார்த்த உடனே அவங்களோட அம்மா, அதாவது ராஜேந்திரனோட அம்மா வந்து என்னடா பொண்ணை பார்த்த உடனே எங்களெல்லாம் மறந்துடுறியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிராமத்துக்காரங்க வந்து கொஞ்சம் வேற மாதிரி பேசுவாங்க, அவங்களோட ஸ்லாங்ல பேசுவாங்க சொல்றாங்க. இவங்க வந்து இருந்துட்டு மாப்பிள்ளைனா எப்படி போகணும், கிராமத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலையிலுமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா ஒரு கெத்தா போகணும், ஒரு நல்ல நிலையில வந்து போய் இறங்கணும், பாக்குறவங்க எல்லாம் ஆச்சரியப்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அதே மாதிரிதான் இவங்களும் வந்து நினைக்கிறாங்க. அவங்களும் வந்து அப்படியே நடந்தே போறாங்க. போய் நிச்சயமும் வந்து நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இருளப்பன் வந்து இந்த காலத்துலயும் சரி, இப்ப நாமெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் திருவிழான்னு வந்ததுன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடாம இருந்ததே கிடையாது. அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு அலப்பறை பண்ணுவாங்க. சோ அதே மாதிரி இருளப்பனும் வந்து அவங்களோட நண்பர்கள் எல்லாரையும் வந்து தங்கையோட நிச்சயதார்த்தத்துக்காக அழைச்சிருக்காங்க. அழைச்சிட்டு இருக்கும்போது அவங்க வந்துடுறாங்க. சோ வந்துட்டு நிச்சயதார்த்தம் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களோட வீட்டுக்கு போகணும் இல்லையா? வழி அனுப்புறதுக்காக அண்ணன் இல்ல, அண்ணன் இல்ல அப்படின்றத வந்து ஒரு குறையா நினைச்சு அதவே வந்து பெருசுபடுத்தி அந்த நிச்சயமே வந்து நின்று போயிருது. யாராலன்னா அண்ணனால. அண்ணனை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்பவும் அவமானப்படுத்துறாங்க. அதனால அந்த நிச்சயத்தை வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இருளப்பனை வந்து எல்லாருமே திட்டுறாங்க. கிராமத்துல எல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு அவமானப்பட்டா அதை வந்து மறந்துட மாட்டாங்க. எல்லாத்தையும் அதை வந்து ஊதி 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 பெருசாக்கிடுவாங்க. சோ அதே மாதிரிதான் இந்த விஷயத்தையும் வந்து ஊதி ஊதி பெருசாக்கி ஒருத்தைய நிச்சயம் பண்ணிட்டா இன்னொருத்தர் வந்து யார் கல்யாணம் படுப்பா, இனிமே வந்து யார் வந்து மாப்பிள்ளை வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்து பேசுவாங்க. சோ அதே மாதிரி இருளப்பனும் வந்து மீண்டும் வந்து கல்லூரிக்கு போறான். செமஸ்டர் எக்ஸாம் எல்லாம் எழுதுறான். காதல் இருக்கின்றதுனால படிப்புல வந்து அவனால கவனம் செலுத்த முடியல. எக்ஸாம் எல்லாமே எழுதுறான். ஆனா எக்ஸாம்ல எல்லாத்துலயுமே வந்து அரியர் வச்சிடுறான். என்ன பண்றதுன்னே தெரியல. நண்பர்களோட சேர்ந்துட்டு ஊதாரித்தனமா திரிஞ்சுட்டு டீ கடை, கேன்டீனு இதே மாதிரி எல்லாத்தையும் சுத்திட்டு இருந்துட்டு அவனோட லைஃப வந்து அவன் என்ன பண்றோம் அப்படின்றதவே அவன் வந்து மறந்துடுறான். கூடவே வந்து காதலி இருக்காங்க. காதலிக்கு லிப்ஸ்டிக் வாங்கி தர்றது, சுடிதார் வாங்கி தர்றது, சாரி வாங்கி தர்றது, இது மாதிரி வந்து எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு அவன் திரிஞ்சுட்டு இருக்கான். இவனை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே அவங்களோட நண்பர்கள் தான். அதுக்கப்புறமா வந்து அவனுக்கு வந்து செமஸ்டர் லீவும் முடிஞ்சிருது. எல்லார்கிட்டயும் வந்து கடன் வாங்குறான். ஏன்னா தன்னோட அப்பா வந்து தான் படிக்கிறதுக்காக மாசம் மாசம் 1000 ரூபாய் அனுப்புவாரு. தான் பையன் படிக்கணும் அப்படின்றதுக்காக 1000 ரூபாய் அனுப்புவாரு. அதை வச்சுதான் வந்து இவன் வந்து அவனோட கல்லூரி வாழ்க்கையை வந்து நடத்துவான். இவன் எல்லாத்தையும் வந்து இவங்களுக்கே செலவு பண்ணிடுவான். கல்லூரி வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சிருது. இவனும் வந்து தேர்வு எழுதிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயாகணும். அவங்களோட நண்பர்கள் எல்லாமே வந்து விடுதியிலிருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது இவனுக்கு வந்து ஏன்னா இவனோட வீட்டுல வந்து வீட்டுல சேர்த்த மாட்டாங்க. இவன் தான் தங்கச்சியோட நிச்சயதார்த்தம் நிறுத்திட்டு வந்திருக்கானே, சோ எல்லாரும் வந்து இவன் மேல ரொம்ப கோபமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வீட்டுக்கு போகாம அங்கேயே நிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேக்குறான், நான் உன் கூட தங்கிக்கிறேன்ட்டு யாருமே கேட்கல. எல்லாருமே வந்து இவனை ஒதுக்கி விட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாக்கிறதுக்காக போறாங்க. அதே போல காதலி கிட்ட போனா இதுக்கு முன்னாடி நடந்தது, காதலிக்கு சரளாக்கு வந்து இவனோட பெயர் இருளப்பன் அப்படின்றது வந்து பிடிக்கல. அதனால வந்து நீ இருளப்பன்றதை மாத்திட்டு என்னோட ஃபேவரட் ஹீரோ அஜித் குமார் என்ற பெயரை வை அப்படின்னு சொல்றாங்க.
அவனும் வந்து சரி முதல்ல வேண்டான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா வந்து ஒத்துக்கிறான். ஒத்துட்டு அஜித் குமார் அப்படின்ற பேரையும் வச்சுக்கிறான். அதுக்கப்புறமா வந்து இவனுக்கு வந்து இருளப்பன் அப்படின்னு பார்த்தோம்னா கிராம வாழ்க்கைன்றது சுத்தமா பிடிக்காது. இவன் கிராமத்துல இருந்துதான் போயிருப்பான். இருந்தாலும் இவனுக்கு வந்து கிராமத்து வாழ்க்கையில அந்த ஈடுபாடுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. சரி, நண்பர்கள் தான் நம்மள உதறி தள்ளிட்டாங்க, இனிமே வந்து நாம காதலிக்கிட்டையாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். காதலி கிட்ட போனோம்னா யாரு நீ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஏன்னா உனக்கு வந்து படிக்கவும் தெரியாது, வேலை செய்யவும் தெரியாது, நல்ல மார்க் எடுக்கவும் தெரியாது, இது மாதிரி வந்து நிறையவே சொல்றாங்க. சோ அதை கேட்ட உடனே அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. சரளா அப்படின்றவங்க வந்து பண்ணையார் வீட்டுல வந்து பொண்ணு கேட்டு மேரேஜ் வந்து பிக்ஸ் ஆயிருக்கு. பண்ணையார் வீட்டுல வந்து போயிட்டு நான் அங்கதான் இருக்க போறேன், இனிமே வந்து எனக்கு இந்த நகரத்து வாழ்க்கையெல்லாம் செட் ஆகாது, உன் கூடவே இருப்பேன்னு நினைச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் வந்து உதறி தள்ளிட்டு போறாங்க. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. 4 நாளா சாப்பிடல, பசி மயக்கம், ரோடு ரோடா திரியிறான். அதுக்கப்புறமா வந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துல வந்து போய் ஒரு ரயில்ல ஏறி ஒரு மூலையில போய் உட்காந்துக்கிறான். உட்கார்ந்துட்டு உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ரயில்ல ஏறுறாங்க. ஏன்னா அவனோட மாமா பொண்ணு சொன்ன இல்லையா, மணியம்மா சொன்ன இல்லையா, அவங்களுக்கு வந்து மேரேஜ் வந்து பிக்ஸ் ஆயிடுது. யார் கூடன்னா தன்னோட தங்கச்சியோட நிச்சயதார்த்தம் நின்று போச்சு இல்லையா, அவங்க கூட வந்து பிக்ஸ் ஆயிடுது மேரேஜ். அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுது. அதுக்கப்புறமா வந்து அவங்க நீ என்ன இங்க இருக்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா வந்து ரொம்ப தரக்குறைவா வந்து பேசுறாங்க. நீ எல்லாம் உன் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்தினவன் தானே, உனக்கே பாத்தியா இந்த நிலைமை, அதுக்காக தான் பெரியவங்க சொல்ற பேச்ச கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது ஒரு பக்கம். சோ இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒற்றை ரூபா கூட சுயமா சம்பாதிக்க கற்றுத்தராத கல்வி, வாழ்வ தோளில் சுமக்க தைரியம் தராத கல்வி, ஞானத்தை விருத்தி செய்யாம பக்கங்களை மனப்பாடம் செய்ய வைக்கும் கல்வி, கல்வியின் கைதிகளாய் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதனையும், மேலும் வீடு, வயல், வரப்பு, சொத்து சகலமும் பெற்று பணத்தோடு கனவுகளையும் சேர்த்தனுப்பும் கிராமத்து பெற்றோர்களுக்கு வாரிசு என்ன தருகிறார்கள் என்பது பற்றின கதை தான் இது. அதே போல கனவுகள் கைப்பிடிக்குள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கதையை நான் ஒரு 2 நிமிஷத்துல சொல்லிடுறேன். சோ இதோட கதாபாத்திரம்னா தீபா, தோழி மீனா, ரவிசங்கர், இவங்கதான் கதாபாத்திரம். தீபா வந்து கிராமத்தை விட்டு நகரத்துல வந்து வாழ்வாங்க. அவங்க வந்து தன்னோட குடும்ப கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து துறந்து வந்து வாழ்வாங்க. இவங்க பிறக்கும் போதே வந்து ஒரு திருநங்கையா பிறப்பாங்க. இவங்களே வந்து ரவிசங்கர் அப்படின்றவங்க வந்து காதலிப்பாங்க. ஏன்னா இவங்க திருநங்கையா இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. ரவிசங்கரை எவ்வளவோ வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்து நிறையவும் பேசுவாங்க. ஆனா அவங்க வந்து அவங்களோட மனசு எல்லாமே வந்து அவங்களோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் அத பத்தி தான் இருக்கும். ஆனா அவங்களோட ரவிசங்கரோட மாமா பொண்ணு மீனா, மீனா வந்து தீபாவோட தோழி. இவங்க எல்லாருமே வந்து ஒன்னாதான் வருவாங்க. இதுல என்ன கருத்து அப்படின்னா, தன்னால வந்து குழந்தை பெத்துக்க முடியாது, அதனால வந்து இன்னொருத்தர் எதிர்பார்த்த வாழ்க்கையை வந்து நான் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. என்ன காரணமா வச்சு என்னோட கிராமத்துல வந்து எல்லாருமே என்னோட தங்கைய வந்து தப்பா பேசுறாங்க, தங்கைக்கு வந்து கல்யாணம் நடக்கல, வர்றவங்க எல்லாம் உங்க பெரிய பொண்ணு இப்படிதானே இருக்கா, அதே போல உங்க சின்ன பொண்ணு இப்படிதானே இருப்பா, அதனால சொல்லிட்டு அவங்களுக்கான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடைக்கல. எல்லாருமே வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்துறாங்க. தினம் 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 வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்திட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலுமே வந்து பொண்ணு பார்க்க வரவங்களும் சரி, எல்லாருமே வந்து உங்களோட பெரிய பொண்ணு இப்படிதானே இருக்கு, அவங்களோட சின்ன பொண்ணு இப்படிதானே இருக்கும், எங்களுக்கு இந்த சம்பந்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி தள்ளிட்டு போறாங்க. இவங்க தங்களோட தங்கைக்காகவும் தங்களோட குடும்பத்துக்காகவும் ரொம்ப ரொம்ப ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்க ரவிசங்கர் வந்து ஒரு ஸ்டூடியோல வந்து வேலை செய்வாங்க. அவங்களும் ரொம்ப பெரிய நிலையில இருப்பாங்க. இருந்தாலுமே வந்து இவங்க சொல்ற காதலை வந்து தீபா வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. தன்னோட குறிக்கோள்ல வந்து குறியா இருப்பாங்க. ரவிசங்கர் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது, அவங்களும் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அவங்களாலையும் குழந்தை பெத்துக்க முடியாது. இது மாதிரி நிறைய இருக்கு. அதுக்கப்புறமா வந்து அவங்க எதிர்பார்க்கும் போது நான் அப்படி இல்லை, அவங்க கேட்ட அழகான வாழ்க்கையை வந்து என்னால கொடுக்க முடியல. ஆனா இப்போ வந்து அவங்களாலேயே முடியாது, நான் வந்து அவங்கள குழந்தையா இருந்து கடைசி வரைக்கும் நான் வந்து பார்த்துப்பேன் அப்படின்றத பத்தினதுதான் இந்த கதை. வாய்ப்பளித்தவங்களுக்கு நன்றி.